Aandalum Amudha Tamilzhum. இன்றைக்கு நாம பார்க்க போற பாசுரம், நந்தகோபன் வீட்டுக்கு வந்து நந்தகோபனை, யசோதையை, பலராமனை, கிருஷ்ணனை அழைக்கிற பாசுரம். அம்பரமே தண்ணீரே சோரே அறம் செய்யும் நந்தகோபாலா, எம்பெருமான் நந்தகோபாலா எழுந்திராய்.
எம்பெருமான்
அதுக்கப்புறம் யசோதையை கூப்பிட்டார்கள். கொம்பனார்க்கெல்லாம் கொழுந்தே குலவிளக்கே எம்பெருமாட்டி யசோதாய் அறிவுராய். அங்க நந்தகோபனை எழுந்திராய்ன்னு சொல்லிட்டு இங்க அறிவுராய்.
எழுந்திராய் இங்க அறிவுராய்.
ஏன் அப்படின்னா, என்ன இருந்தாலும் நந்தகோபன்ட்ட சொன்னா சரி எழுந்திருக்கிறேன் பெண்களே அப்படின்னு தான் சொல்லியிருப்பார். ஆனா யசோதை என்ன இருந்தாலும் நீ பெண் இல்லையா, எங்க மனசுல இருக்கிற வருத்தம் உனக்குத்தானேமா தெரியும், அதனால அதை மனசுல நீ நினைச்சு பார்த்து எங்களுக்காக நீ எழுந்து கண்ணனிடத்தில் சொல்ல வேண்டும், அதனால அறிவுராய்.
அதனால் அறிவுராய். அம்பரமே தண்ணீரே சோரே
அதுல கூட இன்னொரு வார்த்தை இருக்கு, கொம்பனார்க்கெல்லாம் கொழுந்தே.
கொழுந்து.
இந்த கொழுந்துங்கிறது என்ன? செடியில புதுசா வர துளிர் இருக்கு இல்லையா, அதுதான் கொழுந்துன்னு பேரு.
ஆமா ஆமா ஆமா
இப்போ ஒரு பெண்ணை சொல்லும்போது குலக்கொழுந்தும்பார்கள்.
ஆமா
கொழுந்துங்கிறது குரோனலாஜிக்கலா பார்த்தா அது யங்கஸ்ட்.
சரி.
ஆனா நீங்க சாதாரணமா பார்க்கும்போது வயதானவர்களை கூட குலக்கொழுந்துன்னு சொல்ற வழக்கம் உண்டு. இங்க கூட கண்ணன் இளையவன், பலராமன் அவனை விட ஓராண்டு மூத்தவன். ஆனா வயசானவ தானே யசோதை. இந்த பெண்கள் அவளை விட வயதில் குறைந்தவர்கள் தானே.
ஆமா.
இந்த இளம் பெண்கள் சிறுமிகள் போய் வாசல்ல நின்று கொம்பனார்க்கெல்லாம் கொழுந்தே அப்படின்னா யசோதையை பாராட்டுறதுக்காக சொல்லுகிறார்களா, இல்லை வேற ஏதாவது காரணமா? வெறும் வெற்று வாய்ச்சாலாக்கு இல்லை வாயால சொல்ற பாராட்டுக்கு யசோதையும் மயங்க போறதில்ல, ஆண்டாளை போன்றவர்களும் அந்த பாராட்டை சொல்ல போறதில்ல. அப்ப அந்த கொழுந்துங்கிறதுல என்ன இருக்கு அப்படின்னா, இந்த செடியில இருக்கிற கொழுந்து இருக்கு இல்லையா, செடிக்கு ஏதாவது ஆபத்து வந்தால், அந்த செடிக்கு நீர் குறைந்தால் முதல்ல வாடுறது கொழுந்து தான். கொழுந்து தான் ஃபஸ்ட்டு வாடும். அதே மாதிரி யசோதை எப்படின்னா, இந்த ஆயர் குலத்துக்கு ஏதாவது துன்பம் வந்தா அந்த வருத்தம் அவளுக்கு தான் முதல்ல, அவ தான் அப்படியே வாடி போவாள். ஒரு தலைவியாக இருப்பவள், நந்தகோபனுடைய மனைவி, நந்தகோபனுடைய மனைவியா இருக்கிறவ she is in the leaders role. அந்த ஆயர்பாடி அந்த சமுதாயத்தையே தலைமை ஏற்று அழைத்து கொண்டு போக வேண்டிய ஒரு கடமை தான் நந்தகோபனுக்கும் நந்தகோபன் மனைவிக்கும். ஆனா அந்த லீடர் ரோல்ல இருப்பவர்கள் எப்படி இருக்கணும்னா, அந்த சமூகத்திற்கு ஏதாவது சிக்கல் வந்தால் அதற்காக முதலில் வாடுபவர்கள், அதற்காக முதலில் வருத்தப்பட்டு முயற்சிகளை எடுப்பவர்களாக இருக்கணும். அதைத்தான் இங்க குலக்கொழுந்தே கொம்பனார்க்கெல்லாம் கொழுந்தே அப்படின்னு யசோதை கிட்ட சொல்றா.
இதை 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 அப்படியே வேற ஒரு இடத்துல இந்த கதையின் நாயகன், கீதையின் நாயகன் கண்ணனுக்கு இதுக்கு மேய்ச்சல் வெளிக்கு பசுமாடெல்லாம் போகிறது ஒரு வெயில் காலம். பசுமாடுக்கு அந்த வெயில் காடு கால் சூடு தாங்கலைன்னா கண்ணனுடைய கால் குதிக்கும் அப்படின்ற மாதிரிலாம் உரையாசிரியர் இருக்காங்க. இதில் வா இதில் எடுக்கும்போதே அம்பாரமே தண்ணீரே சோறேன்னா சாந்தோக்கிய உபநிடத்தில் ஒன்று இருக்குது. ஒருத்தன் சாப்பிடாம பதினஞ்சு நாள் வெறும் நீராகாரம் தண்ணீர் மட்டும் குடித்தா அவன் உயிர் வாழலான்னு. அதனால தான் முதல்ல சாப்பிடாம ஒருத்தன் உயிர் வாழ முடியும், ஆடை இல்லாமல் உயிர் வாழ முடியாது. முதல்ல அம்பாரமேன்னா உண்ணா உணவு, உடுக்க உடை, இருக்க இடம், அந்த சொல்கிறாங்க ஷெல்டர் எல்லாம் இன்றைக்கெல்லாம் பேசுகிறாங்கல்ல, எது முக்கியமாக மனிதர்களுக்கு தேவை எதுன்னு. அந்த மானத்தை மறைக்கிற ஆடையை முதல்ல அம்பாரமே. ரெண்டாவதாக சோரே சொல்ல தண்ணீரே சோரே அரஞ்சையும். அந்த அந்த ஆர்டரை அவ எப்படி அது அதுதான் அந்த ப்ராக்டிக்கல் லைஃப்பில் அதுதான் ஒரு பாசுரம், முப்பது பாசுரம் திருப்பாவை ஆண்டாள் மார்கழி மாதம் இதோட முடியறதில்லை. நீங்கள் சொல்கிற மாதிரி மார்கழியோட இல்லை. அன்றைக்கி அழகாக சொன்னாங்க பேசும்போது இதுக்கு முன்னாடி, இது வந்து இந்த ஒரு மாசத்துல ட்ரைனிங்னு நினைக்கிறேன். எனக்கு நல்ல ஞாபகம் இருக்கு. இந்த அம்பரமே சோறை அரஞ்செய்யும் அப்படின்னா அறம்னா என்ன? ஒரு கஷ்டத்தில் வரோம், ஒருத்தனுக்கு துணி கொடுக்குறோம், ஒரு சாப்பாடு கொடுக்குறோம், தவிச்சு வாய்க்கு தண்ணி கொடுக்குறோம், எல்லாத்தையும் மூணு ஒரு வார்த்தையில் ஒரு வாழ்க்கையினுடைய யதார்த்தங்களையும் இந்த தர்மங்களையும் அந்த நியாயங்களையும் அறம்னா என்னன்றதுக்கும் எக்ஸ்பிளனேஷனும் இதுக்கு மேலெல்லாம் இது அழகியலா எளிமையா இதை போய் ஒருத்தர்கிட்ட பெருசாக போய் லண்டன் ஸ்கூல் ஆஃப் எக்கனாமிக்ஸில் படிக்கணும், ஒரு தமிழ் தெரிஞ்சவன் உட்காந்து ஒரு புக்கை படித்தான்னா அவனுக்கு எல்லாம் புரியும். அதுதான் ஆண்டாள், அதுதான் கிரேட்.
அம்பரமே தண்ணீரே சோரே அறம் செய்யும்னு சொல்லிட்டு அந்த அம்பரம்ங்கிற வார்த்தை பின்னாலையும் வரும்.
ஆமாம்,
அம்பரம் ஊடு அறுத்து ஓங்கி உலகளந்த உம்பர் கோமானே.
அந்த உம்பர் கோமானே.
அந்த அம்பரம்ங்கிற வார்த்தை ரொம்ப அழகான வார்த்தை. இது வடமொழியிலேயும் இந்த சொல் இருக்கிறது. இது சர்ச்சை வேண்டாம், இது தமிழ்லேருந்து அங்கே போச்சா அங்கேருந்து இங்கே வந்துதா. தமிழும் வடமொழியும் சிஸ்டர் லாங்குவேஜஸ், ரெண்டு பேரும் ஒரே வீட்டில் வளர்ந்த சகோதரிகள்.
ஆமாம்
அம்பரம் அப்படின்னா ஆடைன்னு அர்த்தம். அதுதான் அம்பரமே சோரே. அப்ப கீழே என்ன அம்பரம், மறுபடியும் அம்பரம் ஊடு அறுத்துன்னா வானத்துக்கு அம்பரம்னு பேரு. ஏன் வானத்துக்கு அம்பரம்னு பேருனா பூமிக்கு ஆடையாக இருக்கிறது. ஒரு திரைப்பட பாட்டுல கூட பூமிக்கு மேலாடை அப்படின்னு வருமா இல்லையா? இந்த பூமிக்கு ஆடையாக எது இருக்குன்னா வானம் இருக்கு. அதனால் அதற்கு அம்பரம்னு பேரு. ஆடைத்தன்மையை ஏற்றுக்கொள்கிறதுங்கிறதுனால அம்பரம்.
ஆமாம்
இதை நீங்க சமண பிரிவுகள்ல பார்க்கலாம். திகம்பரர் ஸ்வேதாம்பரர் அப்படிம்பார்கள்.
ஆமாம், திசைகளையே ஆடைகளாக அணிந்தவன் சிவபெருமான்.
திக்குகளை ஆடைகளாக அணிந்தவர்கள் தான் திகம்பரர்கள். சிவபெருமானுக்கு சிவசகசரநாமத்துல இதே பெயர் வரும்.
ஆமாம்,
ஸ்வேதாம்பரர், ஸ்வேதம்னா வெள்ளை, வெண்மையை ஆடையாக அணிந்தவர்கள் ஸ்வேதாம்பரர்கள். அப்ப அந்த சொல்ல ரொம்ப நுணுக்கமா அந்த சொல்லுக்கு இருக்கக்கூடிய இரண்டு பொருள்கள்லையும் ஆண்டாள் பயன்படுத்தி அம்பரம் ஊடு அறுத்து ஓங்கி உலகளந்த உம்பர் கோமானி. நீங்க இப்ப பாருங்களேன், அந்த பாட்டுல எட்டு வரின்னு கணக்கெடுத்துட்டோம்னு வச்சுப்போம். எட்டு வரியில முதல் ரெண்டு வரி நந்தகோபன், அடுத்த ரெண்டு வரி யசோதை, அதுக்கு அடுத்த ரெண்டு வரி கண்ணன், கடைசி ரெண்டு வரி செம்பற் கடலடி பலதேவா செம்பற் கடலடி செல்வா பலதேவா உம்பியும் நீயும் உறங்கேலோர் எம்பாவாய். கடைசி ரெண்டு வரி பலராமன். இதுக்கு பூர்வாச்சாரியார்கள் ஒரு அழகான உரையை சொல்லுவார்கள். அது பெரிய வீடு, என்ன இருந்தாலும் ஆயர்பாடி தலைவனுடைய வீடு. அந்த பெரிய வீடு அப்பெல்லாம் சொல்லுவோம்ல, ரெண்டு கட்டு மூணு கட்டு நாலு கட்டு அந்த மாதிரி இருக்கு. இதுல கண்ணனுக்கு ஏதாவது ஆபத்து வந்துடக்கூடாதேங்கிற பயம் ஆயர்பாடியில இருந்தவர்கள் எல்லாருக்கும் உண்டு. ஆயர்பாடியில இருந்த இடையர்களுக்கெல்லாம் வயிறு பிடித்த இடையர்கள் அப்படின்னே பேரு, வயிறு பிடித்த இடையர்கள். ஏன்னா கண்ணனுக்கு ஏதாவது துன்பம் வந்துருமா அப்படின்னு அப்படி கையை வைத்துக்கொண்டே வயிறு பிடித்து அந்த துன்பத்திலேயே வருத்தத்திலேயே இருக்கக்கூடியவர்கள் வயிறு பிடித்த இடையர்கள்.
என்ன நெருக்கம் ஒரு உருக்கம்.
அப்ப இப்போ அந்த வருத்தம் இடையர்களுக்கே இருக்கும்னு சொன்னா நந்தகோபனுக்கும் யசோதைக்கும் எவ்வளவு இருக்கும், எங்க கண்ணனுக்கு ஏதாவது ஆபத்து வந்துருமா அப்படின்னு. அதனால இரவு நேரத்துல உறங்க போகும்போது என்ன பண்ணுவார்களாம், உள்ளுக்குள்ள கண்ணனை உறங்க வைத்து அந்த வீட்டினுடைய வாசல் பகுதியிலேருந்து ஆரம்பிச்சா முதல் கட்டுல நந்தகோபன், நான் ப்ரொடெக்ஷன், நான் படுத்துக்கிறேன். இப்போ சில வீட்டில் சில பெரியவர்கள் இருந்தா இல்லை ஆண்கள் இருந்தா நான் வாசல்ல நான் போய் படுத்துக்கிறேன் அப்படிம்பார்களே, அந்த மாதிரி நந்தகோபன். அதுக்கு அடுத்தது தாயாராக இருக்கிற யசோதை, அதுக்கப்புறம் கிருஷ்ணன். வாசல்ல மாத்திரம் இந்த மாதிரி காபந்து பண்ணா போதுமா, பின்கட்டு வழியா யாராவது வந்துட்டா அதுக்காக பலராமன் அப்படி பின்னால. அப்ப இந்த செட்டப்ல நடுவுல அந்த கண்ணனை பாதுகாப்பாக வைத்திருக்கிறார்கள் அப்படின்னு பூர்வாச்சாரியார்கள் இந்த பாசுரத்தினுடைய அந்த வரிசை கிரமத்துக்கு ஒரு அழகு காட்டுவார்கள்.
நீங்க இதை சொல்லும்போது எனக்கு பெரியாழ்வாருடைய ஒரு பாசுரம் வருது. எல்லாம் அப்பாட்டேன்னு தானே கத்துண்டாங்க. வாயுள் வையகம் கண்ட மடநல்லார் ஆயர் புத்திரநல்ல அருந்தெய்வம் பாய சீருடை பண்புடை பாலகன் மாயன் என்று மகிழ்ந்தரன் மாதரன். நீங்க இந்த ஆய்ப்பாடியில வயத்தை கட்டின்னு கையை கட்டின்னு இருக்கும்போது அங்க இருக்கணும் போது அப்படியே கொண்டு வர்றாரு. ஆயர் புத்திரன் அல்ல அருந்தெய்வம். அவன் ஏதோ சாதாரண இடையே ஆடு மாடு பசுமாடு மேய்க்கிறவன்ல, அவன் வந்து ஒரு கலங்கரை விளக்கம், அவன் தான் குலவிளக்கு, அவன் தான் எல்லாம் லீடர். அதை சொல்றார், வாயுள் வையகம் கண்ட மடநல்லார். யசோதை கோலம் வாசல்ல பார்க்கறாள், ஈரேழு உலகம் தெரியறதா. அப்புறம் ஐயோ நம்ம கடவுள்னா இந்த பாவம் போய்டு, அவன் அம்மான்ற பாவம் போய்டும், பிள்ளைன்ற பாவம் போயிடுன்ட்டு அனஸ்தீசியா கொடுக்குற மாதிரி உடனே மாயத்தை ஏற்படுத்திடுறாங்க. அதனாலதான் மாமாயம். வாயுள் வையகம் கண்ட மடநல்லார் ஆயர் புத்திரநல்லன் அருந்தெய்வம் பாய சீருடை பண்புடை பாலகன். அப்புறம் தான் ஒரு வார்த்தையை போட்டார், மாயன் என்று மகிழ்ந்தனர் மாதர். அதை நீங்க அழகா இப்ப சொன்னங்க.
இதுல இந்த பாசுரத்திலேயே அம்பரம் ஊடு அறுத்து ஓங்கி உலகளந்த, அது ஏன் ஆண்டாள் அந்த மாதிரி சொன்னான்னு கொஞ்சம் நினைச்சு பார்க்கணும். கண்ணன் தூங்குறான், தூங்குற கண்ணனை ஓங்கி உலகளந்தன்னு சொல்லிட்டு இருக்காளே அப்படின்னா பெரியாழ்வார் சொன்னீர்களே, அவர் கூட அந்த தொட்டில்ல கிடக்கிற கண்ணன், குழந்தை கண்ணன் தொட்டில்ல கிடக்கிறான். குழந்தை தூங்கும்போது ஒரு கால் இப்படி இருக்கு, ஒரு கால் இப்படி இருக்கு. இந்த ஒரு கால் இப்படி தொட்டில்ல சைடில் அப்படி உதச்சிருக்கு, ஒரு கால் இப்படி நேரம் இருக்கு. பார்த்த பெரியாழ்வாருக்கு என்ன தோணித்து? வையம் அளந்தானே தாலேலோ, மாணிக்குரலனே தாலேலோ வையம் அளந்தான்.
ஆமாம்.
அங்கே எங்க வையம் அளந்தான்? அந்த காலை பார்த்தா அப்படித்தானே இருக்கு, மண்ணை அளந்து விண்ணை அளந்தா மாதிரி. இப்ப ஆண்டாள் அதையே இங்க கொண்டு வந்தா. அம்பரம் ஊடு அறுத்து ஓங்கி உலகளந்த உம்பர் கோமானேன்னா, கிருஷ்ணா உனக்கு நடக்கிறது ஒரு பெரிய விஷயமா? ஒரு காலை இங்க வச்சா ஒரு காலை எங்கேயோ வச்சு அன்னைக்கு நடந்தியே, எங்களுக்காக ஒரு ரெண்டு அடி எட்டு எடுத்து வச்சு இந்த வாசலுக்கு வரக்கூடாதா? அப்ப அவ்வளவு தூரத்துக்கு ஒன்னால நடக்க முடிஞ்சதே, நாங்க எங்களுக்காக கேட்குறோம், எங்களுக்காக ஒரு ரெண்டு அடி இல்லை ஒரு பத்தடி நடந்து வரக்கூடாதா அப்படின்னு ஒரு நைச்சிய பாவத்தில் ஆண்டாள் கேட்பதாக இருக்கிற பாசுரம். அமுதத்தமிழை எவ்வளவு சுவைத்தாலும் போராது போராது போராதுதான் இல்லையா? நாளை தொடரலாம்.